ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் 92வது சங்கீதம் 10வது வசனம், என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர். அந்த எல்லா ஜீவன்களுக்கும் கொம்பு இருக்கிறது. ஆனால் அந்த கொம்பெல்லாம் அவ்வளோ வலிமையானது கிடையாது. ஆனால் காண்டாமிருகத்துக்குள்ள கொம்பானது வலிமை மிக்கது, ஸ்ட்ராங்கானது. அதோடு கூட ஒரு மிருகமும் முட்டி மோதி ஜெயம் எடுக்கவே முடியாது. ஏன்னா அதனுடைய கொம்புகள் அவ்வளோ ஒரு உறுதியான ஒரு கொம்பு. அப்படி தேவனாகிய கர்த்தர் நம்முடைய கொம்பை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். அப்படி உறுதிப்படுத்துகிற தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உன் வாழ்க்கையில உன் கொம்பை, நீ எந்த இடத்துல <clears throat> தலை குனிந்தாயோ அதே இடத்துல உன் கொம்பை உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் உன் கொம்பை உயர்த்தி புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ண போகிறார். என்ன அபிஷேகம்? உன் சத்துருளுக்கு மத்தியிலே ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ண போகிறார். உண்மையாகவே என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள் அந்த ஊழியத்தின் பாதையிலே கர்த்தர் அடியனை காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலத்தோடும் காண்டா மிருகத்தின் கொம்பை போல கர்த்தர் அடியனுடைய கொம்பை உயர்த்தி ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் புது எண்ணெயினால், அபிஷேக எண்ணெயினால் கர்த்தர் ஆண்டவர் என்னை இயேசு கிறிஸ்து அபிஷேகம் பண்ணி கொண்டிருக்கிறார், அபிஷேகம் பண்ணி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த அபிஷேகம் ஒரு மனுஷனுக்குள்ளாக இருந்துச்சுன்னா நுகங்களை முறிக்கும், கட்டுகளை உடைக்கும், எல்லா சத்துருடைய கிரிகளையும் அழிக்கும். இன்றைக்கு அந்த அபிஷேகத்தினுடைய வல்லமையினாலே ஆண்டவர் இன்றைக்கு அடியனை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்கள், நாளை தினத்திலையும் கூட நாமக்கல் பகுதியிலே சிட்டிக்குள்ளாக அண்ணன் மோகன் சேனனுடைய ஊழியம் இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்களிலே திறப்பின் வாசல் ஜெபத்திலே கர்த்தருடைய வார்த்தையை அபிஷேகத்தோடு கொடுக்க, அபிஷேகத்தோடு கூட பிரசங்கிக்க, அபிஷேகத்தினால் வருகிற மக்களுடைய கட்டுகளை உடைக்க, கிரிகளை அழிக்க தேவனாகிய கர்த்தர் அடியனை நாளை தினத்திலே பயன்படுத்த போகிறார். விசுவாசமாயிருங்கள் என் அன்பு தேவ பிள்ளையே. இன்றைக்கு இந்த அபிஷேகம் தான் ஒரு மனுஷனை உயர்த்தும், ஒரு மனுஷனை பயன்படுத்தும். நாளை தினத்திலே அருமையான இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்களிலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக கர்த்தர் அடியனை அழைக்க ஆண்டவர் சித்தம் வைத்திருக்கிறார். அந்த சித்தத்தின்படி கர்த்தர் நாளை தினத்தில் பயன்படுத்த போகிறார். காரணம் என்னால் அல்ல, என் தகுதியோ என்னுடைய படிப்போ என்னுடைய அந்தஸ்தோ என்னுடைய மேன்மையோ அல்ல, அறிவு ஒன்றுமே இல்லை. எல்லாம் கர்த்தருடைய கிருபை. தேவன் என் மேல் வைத்த அபிஷேகம், தேவன் என் மேல் வைத்திருக்கிற அபிஷேகம், இந்த அபிஷேகம் தான் ஒவ்வொரு நாளும் என்னை நடத்தி கொண்டிருக்கிறது, காரியங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது, இந்த ஊழியத்தின் பாதையிலே உயர்த்தி கொண்டிருக்கிறார். அநேக இடங்களுக்கு தேவன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்கள் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்தி பலப்படுத்தி உங்களை புது எண்ணெயினால் அபிஷேக எண்ணெயினாலே அபிஷேகித்து உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகிறார். உன் கொம்பு உயர்த்தப்படும். செபிப்போமா? நாளை தினத்திற்காக என் அன்பு தேவ பிள்ளையே, உங்களுக்கு ஒரு அன்பான விண்ணப்பம் கொடுக்கிறேன். இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த போஸ்டர் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க, பாருங்க. இந்த கூட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்க. நாமக்கல் பகுதியில் இருக்கிற மக்கள் யாவரும் கலந்து கொள்ளுங்க. டெய்லி அணி நேயர்கள் யாவரும் கலந்து கொள்ளுங்க. அண்ணன் மோகன் சி அண்ணனுடைய ஊழியத்தில் இருக்கிற பிள்ளைகள் யாவரும் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்வார். செய்ய வல்லமுடையவர் செய்ய போகிறார். கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் இப்பொழுது உங்களுக்கு ஜெபிக்கிறேன். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் எல்லாம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய கொம்பை உயர்த்துவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. காண்டா மிருகத்தின் கொம்பை போல ஒரு புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவரே பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. அப்படியாய் கர்த்தர் எங்கள் கொம்பை உயர்த்தி புதிய எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி சத்துருளுக்கு மத்தியில் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்கள் தலையை உயர்த்தி எங்கள் கொம்பை உயர்த்தி எங்களை ஆசீர்வதித்து நடத்துவீராக. இயேசு சுவாமியினர் அப்படி செய்வதற்காக நன்றி. கொடான கோடி நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே செபித்து ஜெயமெடுத்து ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினால வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். உண்மையாய் உத்தமமாய் ஆண்டவரை உம்மை நோக்கி பார்க்கிற யாவருடைய கொம்பை உயர்த்தி புதிய எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி ஆசீர்வதித்து உயர்த்தும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.